வணக்கம் நேயர்களே, இன்று நாம் அடுத்ததாக பார்க்க போகும் ஒரு சட்டமன்றம் மணப்பாறை சட்டமன்றம். மணப்பாறை சட்டமன்றத்தில் ஓட் சேஞ்சு இருக்கான்னா ஆமாம், கொஞ்சம் இருக்கிறது. அது எவ்வாறு இருக்குன்னா, ஏடிஎம்கே மணப்பாறை இதில் வந்து ஆறு சதவீத வாக்கை, ஆமாம், மொத்தத்தில் வந்து ஆறு இல்லை, எயிட்டி சிக்ஸ் ஐம்பது, சாரி, ஒரு நான்கு சதவீத வாக்கை அதிமுக இழக்கிறது. அந்த நான்கு சதவீத வாக்குமே விஜய்க்கு செல்லுகிறது. மணப்பாறையை பொறுத்தளவில் நான்கு சதவீத வாக்கை அதிமுக இழக்கிறது. அந்த நான்கு சதவீதமே விஜய்க்கு சென்று விடுகிறது. அதுபோல் திமுகவும் மூன்று சதவீத வாக்கை இழக்கிறது. அதுவும் பார்த்திங்கன்னா விஜய் தான் பெறுறாரு. தேமுதிக, இங்கே அந்த வினோதத்தை பார்த்தேன், தேமுதிகவும் இரண்டு சத வாக்கை விஜயிடம் இங்கு இழக்கிறது. மணப்பாறையில் எப்பவுமே தேமுதிக அந்த பகுதி, கரூர் அந்த பகுதியில் செல்வாக்காக இருக்கும். ஆனால் மணப்பாறை நகரம் ம சட்டமன்றம் காட்டுவது நமக்கு என்னென்னா, நகரம்னா அந்த கிராமங்கள் பூரா வர்றாங்க, பஜார் எல்லாம் கலந்தது தான் அந்த சட்டமன்றம் தான். தேமுதிகவும் இரண்டு சதத்தை விஜயிடம் இழக்கிறது. ஆக இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், விஜய் தேமுதிகவுக்கும் ஒரு பெரிய எச்சரிக்கை மணிதான் விஜயின் வளர்ச்சி. சரி, அதே மாதிரி விசிகாவும் தனது வாக்கினில் ஒரு சதத்தை இழக்கிறது. இவ்வாறாக அதிமுக, திமுக, தேமுதிக, விசிகா இந்த நான்கு கட்சிகளுமே. ஆனால் எல்லாரும் எதிர்பார்த்தோம். என்ன எதிர்பார்த்தோம்? பொதுவாக நானே தான். ஏன்னா முதல்ல அப்படித்தான் ஸ்டேட்மெண்ட் வந்தது. அதுதான், அதை தனிநபர் அடிமையில் ஆகிவிட்டால் பிறகு அதை விட்டு நகல மாட்டேங்கிறான். நாம் தமிழர் தான் திமுகவுக்கு அடுத்து பெரிய அளவில் இழக்கும் என்பது தான் கடந்த கால சர்வேக்கள். ஆனால் தற்போது காட்டிக்கொண்டு இருப்பது என்னென்றால் நாம் தமிழர் இழக்கிறது குறைவாகத்தான். அதை விட இந்த நாலு கட்சி தானே இப்போ இந்த தொகுதியில் இழக்குது. ஆக இதுதான் களத்தின் உண்மையாக உள்ளது. விஜய் எவ்வாறு யார் யாரிடமிருந்து பெற்றுவாருங்கன்னா அதிகமாக திமுக தெரிகிறது, அதற்கடுத்த அதிகம் என்றால் அதிமுக, பிறகு இந்த சிறிய கட்சிகளில் ஒரு அளவாக பெறுகிறார். இதுதான் யதார்த்தம். சரி, ரைட்டு. இது தவிர பார்த்தீங்கன்னா சமூக ரீதியாக எப்படி ஆதரவுன்னு பார்த்தா திமுகவிற்கு முதலியார் பிள்ளை இந்த கேட்டகரியில் இருபது சத ஆதரவை திமுக, அதாவது நூறு ஓட்டு அது வாங்குதுன்னா இருபது ஓட்டு இந்த சமூகம்தான். அதுபோல் அந்த நூறில் பட்டியல் சமூகமும் இருபது வாக்குகளாக உள்ளது.
பிறகு சிறுபான்மை சமுதாயமும், ஏன்னா கணிசமாக மணப்பாறையில் சிறுபான்மை இருக்காங்க, பதினைந்து சத வாக்கை அந்த நூறில் கொண்டுள்ளது. அனைத்து கவுண்டர்களும் பதினைந்து சதம் திமுகவை ஆதரிக்கின்றனர். அது தவிர ஆசாரி, முத்தரையர், முத்துராஜா, யாதவர், நாயுடு, சேர்வை, நாடார், ரெட்டி இப்படி இத்தனை சாம்பிள்களும் திமுகவுக்கு வந்தது. அதனுடைய ஒரு சதவீதம் என்று பார்த்தால் ஒட்டு மொத்தமாக இந்த இதரங்கிறது முப்பது சதவீதமாக இருக்கிறது. இது திமுகவிற்கான ஆதரவு நிலை. அடுத்ததாக நாம் அதிமுகவை சமூக ரீதியாக எப்படி இருக்குன்னு பார்த்தா, முக்குலத்தோர், அதாவது மூன்றில் ஒரு பங்கு ஆதரவை, முக்குலத்தோரின் ஆதரவை தான் அதிமுக இங்கு பெறுகிறது. அதாவது முப்பத்தி மூணு சதம். அதே மாதிரி கவு கவுண்டர் சமூக ஆதரவையும் ஏறக்குறைய பதினைந்து சதவீதம் அதிமுக பெறுகிறது. அதே அளவுக்கு நாயுடு நாயக்கர் சமூக ஆதரவையும் அதிமுக பதினைந்து நூறு நூற்றுக்கு பதினைந்து என்ற அளவில் நாயுடு நாயக்கர் சமுதாய ஆதரவையும் பெறுகிறது. அதே ஆதரவு நிலையில் வன்னியர் சமுதாய ஆதரவையும் நூற்றுக்கு பதினைந்து என்ற அளவில் பெறுகிறது. இது தவிர உடையார், முத்துராஜா, பட்டியலினம் போன்ற இதர தொகுதிகளிலிருந்து, இதர இனங்களிலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு சதவீத வாக்கை அதிமுக பெறுகிறது. இதுதான் அதிமுகவின் சமூக ரீதியான ஆதரவு நிலை. இதற்கடுத்து நாம் பார்ப்போம் என்றால் தேமுதிக. தேமுதிக வந்து நாயுடு நாயக்கர் அவர்களிடமிருந்து மூன்றில் ஒரு பகுதி, அதாவது சுமார் முப்பத்தைந்து சதவீத ஆதரவை பெற்றுவிடுகிறது. பிறகு மூப்பர் முத்துராஜா, இந்த பிரிவிலும் அதிகமான ஆதரவு, அதாவது நாயுடு நாயக்கருக்கு அடுத்த ஆதரவு யாரிடமிருந்து வருதுன்னா மூப்பர் முத்துராஜா, இந்த இரண்டு கேட்டகரியிலிருந்து இருபத்தைந்து சதவீத ஆதரவை தேமுதிக பெற்றுக்கொள்கிறது. பிறகு பிற இனங்கள் எல்லாம் கலந்து வருது. வன்னியர், பொதுவாக எங்கே இருந்தாலும் வன்னியர் இருந்தால் அதில் ஏதாவது சிறிய அளவுலையாவது தேமுதிக ஆதரவு வச்சுக்கிட்டு இருக்கு. வன்னியர், எஸ்சி, ப நாடார், அம்பலம் போன்ற இதர பிரிவுகளிலிருந்து நாற்பது சதவீத ஆதரவை தேமுதிக இங்கு பெறுகிறது. இது தேமுதிகவின் சமூக ஆதரவு நிலை. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பாஜக. பாஜகவில் நாயுடு நாயக்கர் சமூகத்திலிருந்து தான் நாற்பது சதவீத ஆதரவை இந்த தொகுதியிலே பாஜக பெறுகிறது. அதற்கடுத்த நிலையில் யாதவர் சமூகத்திலிருந்து ஒரு இருபது சதமும், கவுண்டர் சமூகத்திலிருந்து ஒரு இருபது சதமும், இதர சிறு சிறு இடங்கள்னு வைங்களேன், அதிலிருந்து ஒரு இருபது சதவீதம். இவ்வாறாக பாஜக பெறுவதில் நாயுடு நாயக்கர் இதில் தான் தனித்துவமாக நாற்பது சதவீத ஆதரவை மணப்பாறை சட்டமன்ற அளவில் பாஜக பெறுகிறது. நாம் தமிழர் ஆதரவு நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்னமோ அந்த பட்டியல் சமூகத்தில் பிரித்து பிரித்து சொன்னாங்க. அப்படி சொன்னால் நம்ம பிரித்து சொல்லிடுவோம். பல ஊர்களில் பாதி பேருக்கு மேலே மொட்டையாக எஸ்ன்றுவாங்க. அதை அழுத்தி அழுத்தி போய் கேட்குறது சங்கடமாக இருக்கும். ஆனால் இங்கே மணப்பாறையில் பிரித்து பிரித்து பேசுனாங்க. என்ன, அதனால் அது ஈஸியாக எடுக்க முடிஞ்சது. அந்த நூறு சதவீத ஆதரவும் நாம் தமிழருக்கு பட்டியல் சமூகம்தான். ஆனால் அந்த பட்டியல் சமூகத்திலையும் பார்த்தா பள்ளர் சமூகம் முப்பது சதவீத ஆதரவையும், எஸ்சிஏ அதாவது அருந்தியர் அருந்தியர் சமூகம் முப்பது சதவீத ஆதரவையும், பறையர் சமூகம் நாற்பது சதவீத ஆதரவையும் தருகிறது. ஆக முப்பது ஒரு பிரிவு, அடுத்த பிரிவு முப்பது, இன்னொரு பிரிவு நாற்பது, இவ்வாறாக சீமானுக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக பட்டியல் சமூக ஆதரவு தான் சீமான். சரி, அடுத்து விஜய். விஜய்க்கு ஆதரவு எங்கேருந்து வருதுன்னா அவர் அப்படித்தான். அதான் இந்த ரெண்டு பேருமே பெரும்பான்மையாக இவர் முழுக்க வாங்கிடுறாரு. அவர் வாங்குறதுல முழு ஓட்டு அவர் தான், எஸ்சி தான், அதான் பெரும்பாலும் இருக்குது. இவர் அதே மாதிரி விஜய் வாங்குறது பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தில் எழுபது சதவீத ஆதரவை இந்த தொகுதியிலே பெறுகிறார். பிற ஆதரவுன்னு பார்த்தா செட்டியார்லேருந்து ஒரு பத்து பர்சன்ட்டு, நாயுடுலேருந்தும் ஒரு பத்து பர்சன்ட்டு. குறிப்பாக அந்த நாயுடுங்கிறவர் தேமுதிக சொன்ன இல்லையா, இழக்கிறதா சொன்ன இல்லையா, அந்த தேமுதிக இலக்கும் அந்த நாயுடு வாக்கு விஜய்க்கு செல்லுகிறது. ஏன்னா சேர்வையிலிருந்தும் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு விஜய்க்கு கிடைக்கிறது. இவ்வாறு விஜய்க்கான ஆதரவு நிலை என்பது இவ்வாறாக உள்ளது சமூக ரீதியாக. சரி, அடுத்து கட்சி ரீதியாக இந்த சட்டமன்றத்தில் என்ன பலம் கிடைத்தது என்று பார்த்தால், திமுகவிற்கு முப்பத்தி ஓரு சதவீத வாக்குகளும், அண்ணா திமுகவுக்கு பதினெட்டு சதவீத வாக்குகளும். பார்த்தீங்களா, அண்ணா திமுக தான் விஜய்கிட்ட அதிகமாக இழந்தது. அதனுடைய விளைவு அண்ணா திமுக இங்கே பலவீனப்பட்டிருக்கிறது. அண்ணா திமுகவிற்கு பதினெட்டு சதவீத வாக்குகளும். அதுதான் இந்த இடத்துல அந்த ஒரு எச்சரிக்கை மணியை சொல்கிறேன். ஒரு இடத்துல கம்மியாக இழக்குது, ஒரு இடத்துல அதிகமாக இழக்குது, ஒரு இடத்துல மீடியமாக இழக்குது அண்ணா திமுக. திமுக எல்லா இடத்துலையும் அது பெரும்பாலும் அதிகம். ஆனால் அண்ணா திமுகவும் அதற்கு அடுத்த நிலையில் இழக்கிறது. அதற்கு காரணம் உளவியல் ரீதியான காரணம் நிச்சயமாக சொல்கிறேன், எடப்பாடியின் பிடிவாதம், அந்த கட்சி ஒரு ஒழுங்கற்ற நிலையில் இருக்கு இருப்பது நம்பிக்கை. அப்போ நம்பிக்கை போயிடுதில்ல மக்களுக்கு, இது எங்கே வரப்போகுதுங்கிறப்ப அதிமுக மீது ஆதரவாளர்கள் அதை விட்டு அப்படியே நகர் ந விஜய்க்கோ அல்லது வேறு இயக்கத்திற்கோ நகர்கின்றார்கள் என்பது நூறு சதவீத உண்மை.
அதை அதிமுக ஏனோ உணர மறுக்கிறது. இது அபாய அதிமுகவிற்கான மிகுந்த அபாய எச்சரிக்கை தான். ஏன்னா ஒரு ஆய்வாளனை நான் ஸ்கேன் பண்ணால் நூறு சதவீதம் துல்லியமாக இருக்கும். இவ்வளோக்கு அப்பாயின்மெண்ட் கூட கேட்டேன், தரல. எனக்கு என்ன, நான் தான் அதே வசனம் தான். பல்லாயிரம் கோடிகளை கொள்ளையடிக்க போகிறது நானா? அவங்களுக்கு இல்லை அக்கறை, எனக்கு எதுக்கு? சரி, ரைட்டு. ஏன்னா ஆனால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய அபாய எச்சரிக்கை தான். ஏன்னா காரணம், அந்த வலுவான இருந்தால் அந்த கட்சிக்காரன் விட்டுட்டு போக மாட்டான். அந்த வலுவற்ற தன்மை எல்லாம் இதை பார்த்துட்டு வெறுத்து போய் எங்கே வரப்போகுது, சரி புதுசாக விஜய் வர்றாரு போவோன்னு கிளம்பி போகிறாங்க. ரைட்டு. திமுக இழக்கிறது வந்து அதிருப்தி. ஏன்னா ஆட்சியால் அந்த ஆட்சி மேலே அதிருப்தி இருக்கிறதனுடைய விளைவு ஒரு புதிய வரவை நோக்கி நகர்கிறார்கள் அது. ஆனால் அதிமுக நகர்வது புதிய முகம் என்று அல்ல. அதிமுகவை இப்படி சிதைந்து போய் ஒரு ஒழுக்கன்ற கூட்டணியும் இல்லாமல், கட்சியும் உருப்படியாக ஒற்றுமை இல்லாமல் இவ்வாறான நிலைகள் தான் அதிமுகவிலிருந்து வெளியேறுவதற்கான காரணம். சரி, ஏன்னா அதற்கடுத்தபடியாக நாம் விஜய் இங்கு பதினோரு சதவீத வாக்கை பெறுகிறார். தேமுதிகவும் பத்து சதவீத வாக்கையும், ஏன்னா எப்போவுமே தேமுதிக இங்கே வலுவாக தான் எப்பயுமே இருக்கும். கடந்த எம்பி எலெக்ஷன்லேயும் நான் பல முறை சொல்லியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன். நாம் தமிழரும் பத்து சதவீத ஆதரவு ஆதரவையும், பாரதிய ஜனதா கட்சி ஆறு சத ஆதரவையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஐந்து சதவீத ஆதரவையும். காரணம், இங்கு வந்து பறையர் சமூக வாக்கை கணிசமாக நாம் தமிழரும் விஜயும் பெற்றுக்கொள்கின்றனர். ரெண்டு பேரும் பெறுறப்ப விசிகாவுக்கு கம்மியாக தானே வரும். அதனால் ஐந்து சதவீத வாக்கை விடுதலை சிறுத்தைகளும், பாமக மூன்று சதவீத வாக்கையும், ஏன்னா வன்னியர் கம்மியாக இருக்காங்க, ரொம்ப பாப்புலேஷன் நிறைய கிடையாது. அதுலேயும் அந்த வன்னியர் திமுக, அதிமுக, இது தேமுதிக எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க. அதனால் பாமக மூணு சதவீதம் தான் வாங்குது. காங்கிரஸ் இரண்டு சத வாக்கையும், டிடிவி தினகரனும் இங்கு இரண்டு சதவீத வாக்கையும், மதிமுகவும் இந்த மணப்பாறையில் இரண்டு சதவீத வாக்கு. ஒரு காலத்தில் வந்து செல்வாக்காக இருந்தது, இப்போ தான் கரைஞ்சி போச்சு இல்லை. ஆனால் மதிமுக இங்கு சிறிய உயிர்ப்புடன் மணப்பாறை நகரத்தில் இருப்பதை உணர முடிகிறது. இவ்வாறாக கட்சி ரீதியாக இருந்தது. இது கூட்டணி ரீதியாக என்ன ரிசல்ட் கிடைக்குன்னா, டிஎம்கே முப்பத்தொன்று, விசிகா அஞ்சு, காங்கிரஸ் ரெண்டு, மதிமுக ரெண்டு, இதெல்லாம் கூட்டுறப்ப நாற்பது பர்சன்ட் வந்துடுது. அப்போ அது திமுகவிற்கு சாதகமான ஒரு தொகுதி. ஏடிஎம்கே பதினெட்டு, தேமுதிக பத்து, ரெண்டையும் கூட்டினாலும் இருபத்தி எட்டு சதவீதம் தான் வருகிறது. பிஜேபி ஆறு சதம், பாமக மூணு, அப்போ ஒம்பது சதம் தான். நாம் தமிழர் பத்து சத வாக்கையும் விஜய் தனியாக பதினோரு சதவீத வாக்கையும் இந்த நாடா மணப்பாறை சட்டமன்றத்தில் பெறுகின்றனர். இதுதான் இந்த தொகுதியின் நிலை. வணக்கம் நேயர்களே.